வைத்தெரிச்சல் பலருக்கு அதிகமாக உருவானதுங்க. இதனால் பில்லி சூனியம் செய்யவும் தயாரானார்கள். பாம்பன் சுவாமிகளுக்கு பில்லி சூனியம் செய்தார்கள். ஆமாங்க, அதை பற்றி விரிவாக அறியலாமா? சிதம்பரத்தில் சுவாமிகள் தங்கியிருந்த காலம் சைவத்தை சிலர் தூற்றினார்கள். சுவாமிகளுக்கும் அவர்களுக்கும் பகை ஏற்பட்டது. நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்ந்தார். வழக்கின் முடிவில் சுவாமிகளே வெற்றி பெற்றார். இதனால் கோபம் கொண்ட பகைவர்கள் சுவாமிகளுக்கு செய்வினை செய்தார்கள். முருகனின் அருளால் அந்த செய்வினை செய்தவருக்கே திருப்பி அனுப்பினார் சுவாமிகள். பாத்தீங்களா, இப்படிலாம் காலங்கள் இருக்கு. முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிக்கு ஒரு கோவில் காட்டினார். இந்த கோவிலுக்கு செல், உனக்கு நிச்சயம் நன்மைகள் அதிகம் தேடி வரும் என்றார். அது என்ன கோவில்னு இப்பொழுது நாம் அறியலாமா? ஒரு சமயம் பாம்பன் சுவாமிகள் பாத யாத்திரையாக பல திருத்தலங்களுக்கு சென்றார். அப்பொழுது ஒரு இளைஞர், நீங்கள் பல கோவிலுக்கு வருவதாக கேள்விப்பட்டேன், குமரக்கோட்டம் சென்றதுண்டா?